Good morning, praise Lord, welcome to this video. இன்றைக்கி காலை வேளையில் கர்த்தர் என்னை எழுப்பி சாட்சி சொல்லவும் ஜெபிக்கவும் தொடர்ந்து ஊழியத்தை செய்யவும் என்னை ஆயத்தப்படுத்தினதுக்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன் இந்த மாதிரி நான் செய்கிறேன்? இவ்வளோ பெரிய படிப்பாளியாக இருந்தாலும் நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட ஏதாவது பணம் சம்பாதிக்கவோ இல்லை வேறு ஒரு போஸ்ட்டை எடுத்து வேறு ஒரு கல்லூரியிலையோ ஏதோ ஒரு நல்ல போஸ்ட்டில் போய் சேர்ந்து பணம் சம்பாதிக்காமல் நான் இந்த மாதிரி செலவு செஞ்சுட்டு கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து காலங்கள் கொடிதாகவும் கடைசியாகவும் இருக்குது. ஸோ ஆத்மாக்களுக்காக நம்ம தினந்தோறும் முழு நேரமாக நம்ம ஜெபிக்காமல் வீண் பேச்சு இங்கே நான் இடம் கொடுக்கறதே இல்லை. யாராவது வந்து இப்போ இன்னொருத்தரை பற்றி புரணி பேசுகிறதோ அந்த மாதிரி வீண் பேச்சுக்களுக்கு இங்கே நான் இடம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து இக்காலத்தில் கிரியை செய்கிற இச்சையின் ஆவிகள் என்னையும் கட்டி பாவத்தில் விழ வச்சிடும். இப்போல்லாம் இருக்கிற படிப்பாளிகளுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா வந்து நான் தகப்பன் இல்லை நான் வேறு ஏதோ ஒரு நான் ஒரு தாய் மாமன் அப்படின்னு வைங்க. நான் இவ்வளோ காலம் நான் வந்து உங்களுக்காக நான் உழைச்சிருக்கேன், எனக்கும் வந்து ஒரு பார்ட்னர் தேவைப்படுது, அதனால் குடும்பத்தில் யாராவது ஒரு பெண்ணை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். ஸோ அது மகளா இல்லை மருமகளான்ற அந்த உறவுகள் வந்து அவங்களுக்கு கவனம் இல்லை. ஸோ யார் இழிச்சவாயோ அவங்கள பிடிச்சி அந்த வேலைக்கு போடணும், முதியோரை போய் கவனிக்கணும். எனக்கே அப்படி ஒரு இது இருக்குது, சாபம் இருக்குது, போய் முதியோரை போய் கவனி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செக்ஷுவலாகவோ இல்லை அந்த மாதிரியெல்லாம் நம்ம சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய காலங்களை இருக்குது. ஸோ கர்த்தர் எனக்கு அதற்கெல்லாம் ஞானம் கொடுத்து எனக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட சத்துருடைய ஆவிகள்லேருந்து கர்த்தர் என்னை விடுவிச்சு மற்ற குடும்பத்தினருக்காக ஜெபிக்க எனக்கு ஞானத்தை கொடுத்துருக்கார். முன்னாடியே சொன்னது போல் பணம் சம்பாதிப்பவனோ பதவிகளை தேடுபவனோ மண்ணை தேடுபவனோ பொன்னை தேடுபவனோ வெற்றியாளன் ஞானமுள்ளவன் கிடையாது. ஆத்துமாக்களை ஞானமாக ஆதாயம் பண்ணுகிறவன் தான் ஞானமுள்ளவன். ஜெபிப்பவன் தான் வந்து வெற்றியாளன். இதுக்கு நிறைய ஆதாரங்களோடு நான் சொல்ல முடியும். இந்த ஊழியத்தின் மேன்மை குறித்து நான் தெரிஞ்சிருக்கிறதுனால நான் இந்த ஊழியத்தை நான் செய்கிறேன். கர்த்தர் எனக்கு பலன் தந்து வராரு.